அழகான மலை கிராமம். அங்கே வந்துட்டு எல்லா விதமான அனிமல்ஸ், அதாவது நம்ம வீட்டில் வளர்க்குற மாதிரி ஆடு, மாடு, கோழி எல்லாமே இருந்ததாமா. அங்கே வந்துட்டு ஒரு குட்டியாக ஃப்ளஃபியாக ப்ளூ கலர் ஐஸோட ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தானாமா. அவனுக்கு வந்துட்டு நல்லா அட்வென்ச்சர்ஸ் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு ரொம்ப ஆசையாமா. பட் அவங்க அம்மா வந்துட்டு அவனை விடவே மாட்டாங்களாம், குட்டி பையன்ல அதனால். ஆனால் அவனுக்கு வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாமா. அன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு ஓகே நாம் வந்துட்டு இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டை விட்டு வெளியே வரான். அங்கே வந்துட்டு பக்கத்தில் ஒரு குட்டி கோழி வந்துட்டு என்னடா இவன் எங்கடா கிளம்பிட்டான் அந்த மாதிரி பார்க்குறாங்களாமா. இவன் வந்துட்டு நான் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், இந்த டே ஆஃப் my freedom அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறானா. போகிற வழி எல்லாமே அவனுக்கு அழகாக இருந்ததா, நல்லா பச்சை பசேல்னு புல்வெளி, அந்த போகிற வழி, பாதை, அந்த க்ளவுட்ஸு, அந்த ஸ்கை எல்லாமே அவனுக்கு வந்துட்டு புதுசாக இருந்தது. ஒரு இண்டிபெண்ட்டாக, ஒரு ஃப்ரீடமாக, ஒரு அட்வென்ச்சரஸாக செம்மையாக அவனுக்கு ஃபீல் ஆச்சு. அப்படியே அவன் வந்துட்டு போயிட்டுருக்கான். அங்கே போகிற வழியில் அந்த புல்லோட விளாடிக்கிட்டு, அங்கே பூவெல்லாம் பார்த்துக்கிட்டு, கலர் கலராக பூவெல்லாம் இருக்குது. எல்லாம் பார்த்தோன்னே அவனுக்கு அப்படியே ஒரு ஹாப்பியாகிடுச்சு. அப்படியே நல்லா போய்க்கிட்டே இருக்கான். அங்கே போனால் ஒரு ஆட்டுக்கூட்டம் வந்துட்டு இருக்குது. இவனுக்கு அந்த ஆட்டுக்கூட்டத்தை பார்த்தோன்னே, ஓ நம்மள மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போகிறான். அங்கே ஒரு பாட்டி ஆடு வந்துட்டு இவனை பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணுறாங்க. இவனுக்கு வந்துட்டு ஒரு வெல்கமிங்காக, ஒரு ஹார்ட் வார்மிங்காக அவனுக்கு ஃபீல் ஆச்சு. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு, அவங்க கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே அந்த சைடு போகிறான். அங்கே போனால் அங்கே ஒரு பொன்வண்டு பார்க்க அப்படியே ரெட் கலரில், ரெட் வித் பிளாக்ல நல்லா அட்ராக்டிவாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இவனுக்கு பார்க்க அது டிஃப்ரெண்ட்டாக, என்ன இவ்வளோ ஒரு அட்ராக்டிவான க்ரியேச்சராக அந்த மாதிரி இருந்தது. அதை அவன் தலை மேலே விளாடிக்கிட்டு, கீழே வச்சு விளாடிக்கிட்டு, இங்கவும் அங்கவும் பறந்துக்கிட்டு, அதோட ஜாலியாக வந்துட்டு விளாடிக்கிட்டே இருக்கான். இவனோட அட்வென்ச்சரஸை கண்டினியூஸாக இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கான். அங்கே போனால் வந்துட்டு ஒரு ஓடை இருக்குது. ஓடையில் தண்ணி வந்துட்டு பார்க்க இவனுக்கு அப்படியே நல்லா கூலிங்காக அப்படியே ஃபீல் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு லைட்டாக கையை வச்சு பார்க்குறான். அது நல்லா சில்லுன்னு இருந்தது. இவனுக்கு என்ன அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷிங்காக அப்படியே குளு குளுன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு அவன் இறங்குறான். இறங்குனோடனே நல்லா அப்படியே ஜில் ஜிலு ஜில்லுன்னு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து அவன் குடிச்சு பார்க்குறான். அவனுக்கு அப்படியே ரெஃப்ரெஷிங்காக, அப்பா ஓகே அந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக ஒரு ஃபீலிங் வந்துட்டு அந்த தண்ணி அவனுக்கு கொடுத்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த சன் வந்துட்டு அப்படியே செட் ஆகுது. இவனுக்கு அப்படியே டயர்ட்னஸ், அப்படியே ஃபுல் டே இந்த மாதிரி டயர்டாக ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணது நல்லா டயர்ட் ஆயிடுச்சு அவனுக்கு. சரின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பிட்டான். வீட்டுக்கு நல்லா குடு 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 குடுன்னு போகிறான். போனால் அவங்க அம்மா வந்துட்டு எங்கடா கண்ணா போன அந்த மாதிரி கேட்குறாங்க. இவன் எதுவுமே சொல்லாமல் போய் அம்மா வந்துட்டு ஹக் பண்ணிக்கிட்டான். ஹக் பண்ணிக்கிட்டு எங்கள் அம்மா வந்துட்டு எங்கடா போன, எங்கே காணாமல் போயிட்ட, எங்கடா கண்ணா போன அந்த மாதிரி கேட்குறாங்க.
இவன் வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறான். அம்மாவோட மூச்சு காற்று இவன் மேலே பட்டோன்னே ஒரு ஹாப்பி ஃபீலிங், ஒரு கம்ப்ளீட்னஸ் அவனுக்கு வந்துட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் அம்மா கூட இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு தூங்க போகிறான். தூங்க போகிறப்ப அன்றைக்கி நடந்தது ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்துட்டு யோசித்து பார்க்குறான். போன வழி, அந்த பூக்கள், அந்த ஷிப் கூட்டம், அந்த ஆட்டுக்கூட்டம், அப்புறம் அந்த பொன்வண்டு, இது எல்லாத்தையும் யோசித்து பார்க்குறான். அப்புறம் அந்த பான் எல்லாத்தையும் யோசித்து பார்த்துட்டு படுத்திருக்கான். நம்ம என்னதான் இந்த மாதிரி வெளியில் போயிட்டு வந்தாலும் கடைசியாக நம்ம வீட்டுக்கு வர்றது தான் நல்லா இருக்கும்ல, நம்ம அம்மா கூட இருக்கிறது எத்தனை ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான ஃபீலிங் கொடுக்கும்.